Nothing but truth, உண்மை கதைகள் ஒன்று, மனைவி அமைவதெல்லாம். நான் இந்த உண்மை கதைகள் சீரீஸில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் நேரில் கண்ட உண்மை கதைகளை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கதையில் வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் உண்மையே, பெயர்கள் மட்டுமே மாற்றப்பட்டிருக்கின்றன. இந்த கதையை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் வரக்கூடிய கதைகளில் உங்களோட நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ்கள் வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக கூட இருக்கலாம். உங்களுடைய அட்வைஸை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இந்த கதை மாந்தர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட ஹீரோயின் வந்து அகல்யாங்க. அவங்கள சுற்றி தான் அந்த கதையே நடக்க போகுது. அகல்யா சிறு வயதிலேயே தந்தையை இழந்த பெண். வீட்டிற்கு ஒரே பெண் என்பதால் மிகுந்த செல்லம் கொடுத்து வளர்க்கப்பட்டவள். அவள் தந்தை நிறைய சொத்துக்களை விற்று சென்றிருந்தார். அதன் மூலம் வந்த வருமானமும் ஏராளம். அவள் என்ன கேட்டாலும் உடனே கிடைக்கும். கிடைச்சாகணும், இல்லை என்றால் அது கிடைக்க வைக்கப்படும். பள்ளியில் படிக்கும் போதே அவள் பிறந்த நாள் விழாவிற்கு அவள் செலவு செய்தது சில லட்சங்கள். கல்லூரியில் படிக்கும் போதே கார் வேண்டும் என்று அடம் பிடித்து அவள் வாங்கியது வந்து ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை ஹோண்டா சிட்டி கார். இப்படியாக மம்மீஸ் லிட்டில் பிரின்சஸாக வளர்ந்து வந்த அவளுக்கு பிடிவாதமும் சுயநலமும் தானாக வந்து ஒட்டி கொண்டன. அவள் விருப்பத்திற்கு மாறாக எதுவும் நடந்தால் வீடு ரெண்டு படும், சமயத்தில் மூன்று நான்கு கூட படும். கடவுள் உலகத்தை படைத்தது அகல்யாவிற்காக தான். உலகத்தில் உள்ள மற்ற ஜந்துக்கள் எல்லாம் அவளுக்கு சேவை செய்வதற்காகவே படைக்கப்பட்டன என்ற மனநிலையில் வளர்ந்து வந்தாள் அவள். இதை அவள் தாய் உணர்ந்த போது காலம் கடந்து விட்டது. அவள் மாற்று எடுத்த முயற்சிகள் பலன் தரவில்லை. சரி, எவனாவது மாட்டுவான், கல்யாணம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா. சினிமா டயலாக் மாதிரி வந்து இவளுக்குன்னு ஒருத்தன் இனிமேல பிறந்து வரப்போறான் என்று அவங்க அம்மா அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. வீட்டோடு மாப்பிள்ளை வேண்டும் என்று தேடி பார்த்தால் தமிழ்நாட்டில் மானமுள்ள மாப்பிள்ளைகள் நிறைய பேர் இருந்ததுனால அவங்க எண்ணம் வந்து நீடேறலை. சரி, சொந்தத்துல வந்து பல காரணங்களை சொல்லியும் தட்டி கழிச்சிட்டாங்க. எம்டி சீட்டு வாங்கி தரேன்ட்டு ஒரு டாக்டர் பையனுக்கு வந்து கேட்டாங்க. அவன் உஷாரா வந்து நான் ஒரு டாக்டர் பொண்ணை தான் கட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டான். பின்னாடி வந்து நிறைய டாஸ்மாக் பார் வச்சு பிஸ்னஸ் செய்கிற ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தாங்க. அவங்களும் வந்து தட்டி கழிச்சிட்டாங்க. டாக்டர் மாப்பிள்ளையும் கிடைக்கல, குவார்டர் மாப்பிள்ளையும் கிடைக்கலையா என்று கிண்டலாக கேட்டாள் மகள். உன்னை பற்றி தெரிஞ்சு தாண்டி எல்லாரும் தட்டி கழிக்கிறாங்க என்றாள் அம்மா. கொஞ்ச காலத்திற்காவது வந்து கொஞ்சம் அடக்கமாக நடந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சொந்தத்திற்கு வெளியே ஆன்லைன் மேட்ரிமோனி மூலம் ஒரு வரன் வந்தது. நல்ல பையன், இந்த வரன் கை நழுவி போய்விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள் அகல்யாவின் அம்மா. அந்த பையன்தான் தீபக். ஹார்ட்வேர் கடை வச்சிருந்த குடும்பத்தில இருந்து சாஃப்ட்வேர் படிச்சு வந்த முதல் பையன்.
நம்ம ஸ்டேட்டஸை விடையும் கம்மியாக இருக்கிறோம், அதனால பொண்ணை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துப்பான் அப்படின்னு நினச்சாங்க அகல்யாவோட அம்மா. அவங்க கேட்காமலேயே வீடு, கார், நகையெல்லாம் தரேன்ட்டு தானாகவே முன் வந்து சொன்னாங்க. தீபக் வீட்டில் வந்து பைக் அப்படிங்கிறது மிகப்பெரிய வாகனம். அவன் அப்பாவுக்கு வந்து புல்லட் பைக் வாங்குறதே வந்து ஒரு காலத்தில் பெரிய லட்சியமாக இருந்தது. லட்சியத்திற்கு ஏற்றாற்போல் லட்சுமியே வந்து கதவை தட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டார் அவர். திருமண நிச்சயதார்த்தத்திற்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து அகல்யா கிட்ட இருந்து ஒரு டிமாண்ட் வந்தது. இதை சொல்லும் போதே அகல்யாவின் அம்மா வந்து ரொம்பவும் தயங்கி தயங்கி தான் சொன்னாங்க. அது வந்து அகல்யா வந்து பையனுக்கு வந்து ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. உடனே தீபக்கோட அம்மா அப்படியே கண்ணை சுருக்கிட்டு பார்த்துட்டு, என்ன டெஸ்ட்டு புரியலையே அப்படின்னாங்க. ஒரு மெடிக்கல் செக்கப் தாங்க, பையன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அப்படியே எய்ட்ஸ் டெஸ்ட்டை சேர்த்து பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அகல்யா வீட்டில் என்ன நடந்தது, அகல்யா என்ன டிமாண்ட் பண்ணா, உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். அகல்யா அவ அம்மா கிட்ட போய் சொன்னா, அவனை உடனே எய்ட்ஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லு அப்படின்ட்டு. ஏய், இதை நான் போய் எப்படிடி சொல்லுவேன், என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க அகல்யாவோட அம்மா. நீ போய் சொல்றியா இல்லை நானே சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அகல்யாவை பற்றி அவங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும். அதனால வேண்டாம் தாயே, நீ எதுவும் சொல்லாத, நீ கல்யாண பொண்ணு, நானே போய் கேட்டுக்கிறேன் அவங்க கிட்ட அப்படின்னாங்க. இதை போய் அவங்க சொன்ன உடனேயே வந்து தீபக்கோட அம்மாவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்னங்க எங்க பையனை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட சம்மதமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து இல்லைங்க, உங்க பையன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நிறைய ஊர் ஊராக போயிட்டு வரான் ப்ராஜெக்டுக்காக, அதனால தான் இப்படி ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்கிறோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு அப்படி சால்ஜாப் சொன்னாங்க. உங்கள் பொண்ணை நான் இப்படி ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க தீபக்கோட அம்மா வந்து. நிலைமை கைமீறி போகிறத பார்த்தா தீபக்கின் அப்பா வந்து குறுக்கே வந்துட்டார். இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம் தானம்மா, நம்ம பையன் ஒரு டெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டா அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காதுல்ல அப்படின்னாங்க. அப்போ அவங்க பொண்ணையும் இதே மாதிரி ஒரு டெஸ்ட் எடுத்து தர சொல்லுங்க, எனக்கு சந்தேகம் இருக்காது அப்படின்னாங்க தீபக்கோட அம்மா. ஒரு வழியா ரெண்டு பேரையும் எப்படியோ சமாதானப்படுத்தி தீபக்கை மட்டும் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு உறுதி கொடுத்தார் தீபக்கோட தந்தை. தீபக்கோட அம்மாவுக்கு வந்து மனசே கேட்கல. இதை கேள்விப்பட்ட தீபகம் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டான். பின்னர் அவங்க அப்பாவோட கட்டாயத்தினால டெஸ்ட் எடுத்துக்க ஒத்துக்கிட்டான். நிச்சயதார்த்தத்துக்கு பிறகுதான் வந்து அகல்யாவோட குணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சது. தினமும் அவனுக்கு வந்து ஐம்பது அறுபது ஃபோன் கால் பண்ணுவா. தீபக் ஒரு நாள் வேலை காரணமாக ஃபோனே எடுக்கலை. வேலை முடிஞ்சு சாயங்கால நேரம் அவனோட கைபேசியை பார்க்கும்போது நூற்றி எண்பது மிஸ்டு கால் வந்திருந்துச்சு. அவன் அரண்டு போயிட்டான். அவங்க அப்பா கிட்ட வந்து தீபக்கு கொஞ்சம் பயம் அதிகம். அதனால அம்மா கிட்ட போய் சொன்னான், அம்மா இது சரிப்பட்டு வருமான்னு தோணலம்மா அப்படின்னா. இதை வந்து அவங்க அம்மா வந்து அப்பாவோட கவனத்துக்கு கொண்டு போனாங்க. அவர் சொன்னார், தகப்பன் இல்லாமல் வளர்ந்த பொண்ணு முத முறையாக வீட்டுல ஒரு பையனை பார்க்க போறா, அதனால தான் கொஞ்சம் கிறுக்கா இருக்கிறா, இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டார்.
திருமணத்துக்கு முந்தைய நாள் சாயங்காலம் வந்து ரிசப்ஷனுங்க. அந்த ரிசப்ஷன் சமயத்தில் வந்து அகல்யா இன்னொரு கண்டிஷன் போட்டா. அது என்னன்னா வந்து தீபக்கோட தங்கச்சி வந்து மேக்கப் போடக்கூடாது. முதல்ல இது யாருக்குமே புரியல, இது என்னடா புது கதையா இருக்குது, தீபக்கோட தங்கச்சி ஏன் மேக்கப் போடக்கூடாது அப்படின்ட்டு. ரிசப்ஷன் மேடையில் வந்து தீபக்கின் தங்கையை வந்து நிற்பா. அவள் தன்னை விட அழகில் குறைவாக எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று நினைத்து விட்டாள் அகல்யா. இதை கேட்ட உடனே தீபக் அரண்டு போயிட்டான். அகல்யா வந்து அவளோட வழக்கமான அஸ்திரத்தை கையில் எடுத்தா. இதுக்கு ஒத்துக்கலைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம், கல்யாணத்தை நிறுத்துங்க, என்னுடைய சின்ன சின்ன விருப்பங்களை கூட மதிக்காத வீட்டிலலாம் எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. ரிசப்ஷன் அப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்தி அவன் கேட்கவே இல்லை. கடைசியில தீபக்கோட தங்கச்சி வந்து எந்த அலங்காரமும் இல்லாம மேடையில அவங்க பக்கத்துலேயே நின்னான். ஆனால் அலங்காரம் இல்லாம கூட அவ வந்து கல்யாணம் பண்ண அழகாவே இருந்தா. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அகல்யாவோட டார்ச்சர் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே போச்சு. அவ வந்து படுத்த படுக்கையை கூட மற்றவங்க தான் வந்து மடிச்சு வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா. அவளோட அழுக்கு துணியெல்லாம் வந்து அப்படியே கழட்டி போட்டுருவா. அது தரையிலே கிடக்கும். தீபக்கோட அம்மா இல்லைன்னா தங்கச்சி தான் வந்து எடுத்து துவைக்க போடணும். முக்கியமா தாய் மற்றும் தங்கையுடன் தீபக் வந்து பேசவே கூடாது. மீறி அவன் பேசிட்டானா அன்னைக்கு அவன் வாழ்க்கையை நரகமாக்கிடுவா. அவன் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டானா நேராக வந்து அவளோட அறைக்குள்ளே போயிடணும். சாப்பிட மட்டும்தான் வெளியே போகிறதுக்கு அனுமதி. திருமணமான ரெண்டாவது மாசத்திலேயே தீபக் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா வரணும் அப்படின்னு வந்து சண்டை போட்டான். அவன் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா வர முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டான். சொன்ன உடனே திரும்பவும் அவனோட நிம்மதி வந்து பறி போயிடுச்சு. கடைசியில் அவனுடைய அம்மாவும் தங்கையும் அவளுக்கு வேலைக்காரிகள் ஆனதை பார்க்க பொறுக்காம வந்து ஒரு முடிவுக்கு வந்தான். வீட்டோட மாப்பிள்ளையெல்லாம் வர முடியாது, வேணா தனி குடித்தனம் போகலாம் அப்படின்னு சொன்னான். தனி குடித்தனம் போன கொஞ்ச நாள்லயே வந்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அகல்யாவோட டார்ச்சரும் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிருச்சு. வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு தீபக் ஆஃபீஸ் போயிட்டு வந்தான். ஆனாலும் வந்து அகல்யா அவனை கேவலமாகவே நடத்தினான். அவன் நல்லாவே சம்பாதிச்சான். ஆனாலும் ஒரு நாள் அவனோட சம்பள விவரத்தை பார்த்துட்டு அவ சொன்னா, நீ எதுக்கு எங்கள் அம்மா வீட்டில் டாய்லெட் கழுவலாம், இதை விட நிறைய சம்பளம் தர சொல்கிறேன் அப்படின்னா. தீபக் நொந்து போயிட்டான். அவளோட அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே தனி குடித்தனம் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் பேசுகிறா பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டு வந்து அமெரிக்கா போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். ஆஃபீஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அதனால் அமெரிக்கா போகலாம், ப்ராஜெக்ட் அங்கே இருக்குது அப்படின்னு சொன்னான். அவளை வந்து அமெரிக்கா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டா அகல்யா. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் செஞ்சது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்ட்டு. இது நாள் வரைக்கும் வந்து சொல்லால மட்டும் அடிச்சுட்டு வந்தவ அங்கே போன கொஞ்ச நாள்ல வந்து அவனை கையாலையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். யூஎஸ்ஏல வேலைக்கெல்லாம் ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. எந்த வேலையும் அகல்யாவும் செய்ய மாட்டான். அனைத்து வேலையும் பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும், இவ்வளோத்தையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருந்தான் தீபக்.
பொறுத்து பொறுத்து பார்த்த தீபக் ஒரு நாள் கொஞ்சம் கோபமாகி அகல்யா கிட்ட போய், நீ ஏன் எனக்கு வீட்டு வேலையில உதவி செய்ய மாட்ற அப்படின்னு கேட்க போக அவ ரொம்ப ஆக்ரோஷமாகி கத்த ஆரம்பிச்சிட்டா. அமைதியான குணமுடைய தீபக் வந்து கொஞ்சம் அரண்டு தான் போயிட்டான். அன்னைக்கு வந்து அகல்யாவுடைய சுபாவமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வித்தியாசமா இருந்தது. வெறி பிடிச்சவ மாதிரி கத்திக்கிட்டே அவனை தாக்க ஆரம்பிச்சிட்டா. தீபக் ரொம்ப பயந்து போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு நைன் ஒன் ஒன் அப்படிங்கிற ஃபோன் நம்பர் அடிச்சா. அது வந்து அமெரிக்கன் போலீஸ் ஃபோன் நம்பரு. அவங்கள கூப்பிட்டு டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. அமெரிக்கன் போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. அங்கே வந்து தீபக்கை கைது செய்கிற நேரத்தில் வந்து அவங்கள சமாதானம் செஞ்சு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு அவங்கள திருப்பி அனுப்பிட்டா. இது தீபக்குக்கு விடப்பட்ட மிரட்டல். என்கிட்ட இது மாதிரி ஏதாவது கேட்டால் இனிமேல் இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு. தீபக் தனியாக உட்காந்து யோசிச்சான். யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். அவகிட்ட போயிட்டு சொன்னான், நம்ம ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போகலாம் அப்படின்ட்டு. எதுக்கு என்னை பைத்தியம் சர்டிஃபிகேட் வாங்குவா, அதெல்லாம் வர முடியாது, இனிமேல் இப்படி கேட்டால் இந்த மாதிரி தான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு வந்து சத்தமாக சொன்னான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. திரும்பவும் இந்த கதை வந்து ரிப்பீட் ஆக ஆரம்பிச்சது. தீபக் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் அவகிட்ட போய் வேலையில உதவி கேட்குறான். இன்னைக்கு வந்து திரும்பவும் அவ வெறி வந்து அதிகமாயிடுச்சு. அவ என்ன பண்ணான்னா, பேச்சு வளர வளர ரொம்ப உக்கிரமாகி வீட்டில் வந்து தோட்ட வேலை செய்யறதுக்கு ஒரு இரும்பு தடி வச்சிருந்தான் தீபக் வந்து. அவங்க வீட்டுக்கு பின்பக்கம் இருக்க தோட்டத்தில் வேலை செய்யறதுக்கு அதை எடுத்து அவனை வேகமாக தாக்க ஆரம்பிச்சிட்டா தடியை வச்சு. எல்லாம் முடிச்சுட்டு தாக்கிட்டு போலீஸுக்கும் தகவல் கொடுத்துட்டா. போலீஸ் திரும்ப வந்துச்சு. இப்போ வந்து கைது செய்ய போறாங்க. அவ தடுத்துலாம் நிறுத்தலை. அப்போ ஒரு அதிசயம் நடந்தது. தீபக் வந்து ஒரு கேமராவை மறைச்சு வச்சிருந்தான் இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சு. அதில் இருக்க வீடியோவை எடுத்து போலீஸுக்கு போட்டு காட்டினான். அதை பார்த்து அவங்களே அரண்டு போயிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கை வந்து அகல்யா வேகமாக தாக்கிட்டு இருக்கிறா. அதை பார்த்து குழந்தை வந்து கத்தி அழுதுட்டு இருக்குது. போலீஸிடம் அவன் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் செய்யலை. போலீஸ் அகல்யாவை எச்சரித்துட்டு திரும்ப போயிட்டாங்க. அவன் அந்த வீடியோவை உடனடியாக வாட்ஸ்அப்பில் அவனுடைய பெற்றோர்களுக்கு அனுப்பி வச்சான். அதை பார்த்து அவங்க நொறுங்கி போயிட்டாங்க. அவனோட அப்பா வந்து நடைப்பிணமாயிட்டார், பையனோட வாழ்க்கை இப்படி வீணா போயிருச்சு அப்படின்ட்டு. திடீர்னு பத்து நாள் கழிச்சு தீபக்குக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அவனோட அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, உடனே புறப்பட்டு வரவும் அப்படின்னு சொன்னாங்க. அவன் உடனே கிளம்பிட்டான். அகல்யாவும் அவன் கூட நானும் வரேன்னு கிளம்பிட்டான். பின்ன அவன் இல்லைன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? சரியா? சென்னைக்கு வந்த உடனே அவன் நேராக வந்து அகல்யாவை கூப்பிட்டுட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அவளுக்கு ஒரே குழப்பம். நீ எதுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வர, உங்கள் அப்பாலாம் பார்க்க போலியா அப்படின்னா. அப்பா நல்லா தான் இருக்கிறாரு, ஆனால் நானும் நல்லா இருக்கணும்ல, அதனால தான் இந்த செட்டப்பு. உனக்கு மனநல பிரச்சனை இருக்குது, டாக்டர் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, இல்லைன்னா எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, உன் கூட என்னால் சேர்ந்து வாழ முடியாது, உன் கூட இருந்துச்சுன்னா குழந்தையோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும், ஒன்று சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போ, இல்லைன்னா எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு தெளிவாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அவன் வந்துட்டான்.
அகல்யாவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி ஏற்கனவே யூகித்திருந்த தீபக் வந்து ஒரு நல்ல வக்கீலை போய் பார்த்தான். அவன் எதிர்பார்த்த மாதிரியே வந்து அவன் மேலேயும் அவன் குடும்பத்தார் மேலேயும் வந்து வரதட்சணை கொடுமை கேஸ் வந்து பதியப்பட்டது. ஆனால் தீபக்குக்கு வந்து ரொம்ப துணையாக இருந்தது வந்து அவன் எடுத்திருந்த அகல்யா அவனை தாக்குற வீடியோ. அந்த வீடியோவை வந்து கோர்ட்டில் வந்து அவன் சப்மிட் பண்ணான். சட்ட ரீதியாக வந்து அவன் மேலே பெரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படலை. தீபக் வந்து டைவர்ஸ் கேஸ் வந்து போட்டான். நீதிபதி கிட்டையும் அந்த வீடியோ ஆதாரம் வந்து காட்டப்பட்டது டைவர்ஸ் கேஸ் அப்போ. அவர் வந்து அகல்யா கிட்ட வந்து நீ ஏமா ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போய் பார்த்துக்க கூடாது, பார்த்துக்கிறியாமா அப்படின்னு வந்து கேட்டார். கூலாக தான் கேட்டார். அதை கேட்ட உடனே அகல்யா பொங்கி எழுந்து கோர்ட்டில் அவரையும் திட்டான். கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அகல்யாவும் அவளோட வக்கீலும் சேர்ந்து நீதிபதி காலில் விழாத குறையா வந்து அந்த கோர்ட்லேயே மன்னிப்பு கேட்குறபடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வழக்கு வந்து குடும்ப நல கோர்ட்டில் வந்து இருக்குதுங்க. இதில் வந்து தீபக் வந்து குழந்தைய தன்கிட்ட தான் ஒப்படைக்கணும், தன்கிட்ட ஒப்படைச்சாதான் வந்து இந்த குழந்தையோட வாழ்க்கையாவது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வந்து போராடிட்டு இருக்கிறான். அகல்யா வந்து கடைசி வரைக்கும் வந்து சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கிறான். இப்போ தினசரி என்ன நடக்குதுன்னா, அகல்யா வீட்டில் வந்து அவ அவ அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறான். தீபக்குக்கு பதிலாக அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறா. இப்போ இப்போ அவங்க அம்மா வாழ்க்கையே நரகமாக இருக்குது. இந்த நிஜ கதையில வந்து தீபக் மற்றும் அகல்யாவின் இந்த நிலைமைக்கு வந்து என்ன காரணம், இல்லை யார் காரணம்னு நினைக்கிறீங்க? தீபக் இப்போ எடுத்திருக்கிற இந்த முடிவு வந்து சரியா இருந்தது தானா? டைவர்ஸ் கொடுக்காம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு குழந்தைக்காக சேர்ந்து இருந்திருக்கலாமா? இந்த குழந்தை வந்து டைவர்ஸ் கொடுத்தாங்கன்னா யார்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.